வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு கூக்ளி பால் ரெடி பண்ணி வச்சிருக்கிறான் வினோத். ரெண்டு கூக்ளியோட ஆரம்பிப்போம். அடுத்தது என்ன கேட்குறான்னா, ஒரு மூணு எக்ஸாம்பிளோட ஏன் நீங்கள் வந்து mid cap and small cap stock ரெக்கமெண்டே பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறத கேள்வி கேட்க போகிறோம். எல்லாரும் திரும்பி அதை கேட்க போகிறோம். ஸோ முதல்ல ரெண்டு கூக்ளி ஆடுவோம். அதுக்கப்புறம் அந்த ஏன் இந்த mid cap why mid cap small cap வேண்டாம், அப்புறம் கோல்டு என்ன ஆகும் அப்படிங்கிறத பற்றி பேசிடலாம்.
கரெக்ட். இவர் என்ன கேட்குறாருன்னா, இப்போ ஐடிசி வந்து ஃபோர் சிக்ஸ்டியில் இருக்குது, பிஇ வந்து டுவெண்ட்டி எயிட்டில் இருக்குது. இப்போ ஐடிசி வந்து டூ ஃபிஃப்டிக்கு ட்ராப் ஆகுது, ஆனால் பிஇ வந்து சிக்ஸ்டிக்கு ஏறுறது, வாங்குவீங்களா? ரெண்டாவது கேள்வி அதுலேயே என்ன ரெண்டாவது பார்ட்னா, அதே ஐடிசி வந்து செவன் ஃபிஃப்டி போகிறது, ஆனால் பிஇ பதினஞ்சுன்னு ஆகுது, வாங்குவீங்களா?
இது வந்து ஒரு ஹைப்போதெட்டிக்கல் கேள்வி, நல்ல கேள்வி. பட் எனக்கு பிஇ என்னன்னு தெரியாது. ஸோ நான் டுவெண்ட்டி எயிட்டாக கரெக்டாக தப்பான்னு நீங்கள் எடுத்துக்காதீங்க. அவர் கேட்ட கேள்விக்கு நான் பதில் இருபத்தெட்டுன்னே வச்சுப்போம். ஃபோர் சிக்ஸ்டியில் நான் டெஃபினட்டாக இதை வந்து கன்சிடர் பண்ணுவேன். ஏன்னா இதுக்கு காம்படிஷன் வந்து Unilever, Nestle and Procter and Gamble. India Procter கேம்பிளில் உலகத்தில் இருக்கிற ப்ராக்டர் அண்ட் கேம்பிள். ஸோ நான் இதை பார்க்கும்போது, எனக்கு பார்க்கும்போது இதை நான் ஒரு ஃபுட் கம்பெனியாக பார்க்குறேன். It is now India's largest food company.
இந்தியாவில் பெரிய
இந்தியாவில் இந்தியாவிலேயே பெரிய ஃபுட் கம்பெனி ஐடிசி. இன்னும் எக்ஸ்பேண்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க. நீங்கள் வந்து காட்ரேஜ் கன்சியூமருக்கு செவன்ட்டி டைம்ஸ் ஏர்னிங்ஸு, டாடா கன்சியூமருக்கு சிக்ஸ்டி டைம்ஸ் ஏர்னிங்ஸு, யூனிலீவருக்கு ஃபிஃப்டி சிக்ஸ்டி டைம்ஸ் ஏர்னிங்ஸ், நெஸ்லேக்கு sixty times earnings, fifty times earnings கொடுத்தீங்கன்னா எனக்கு இது பாதி விலைக்கு கிடைக்கிற மாதிரி இருக்குது. அண்ட் இவங்களுக்கு வந்து ஒரு கண்டினியூஸ் சோர்ஸ் ஆஃப் கேஷ் இருக்குது. இது சிகரெட்டில் லாபத்தை கொண்டு வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து இதில் கொட்டிகிட்டே இருக்காங்க. ஸோ எனக்கு இது வந்து வெரி ரொம்ப கன்சிடர் பண்ணுறதுக்கு ஃபோர் சிக்ஸ்டியில் நல்லா இருக்குது. இரநூத்தம்பது ரூபாய்க்கு இறங்கிடுச்சு. ஆனால் வந்து சிக்ஸ்டி டைம்ஸ் பின்னா டெஃபினட்டாக இதை கன்சிடரே பண்ண மாட்டேன். ஏன்னா நான் ஸ்ட்ரைக் இருக்கிற ஸ்டாக்கை கொடுக்க மாட்டேன். என்கிட்ட ஒரு பெரிய பொசிஷன் இருக்குது, பட் நான் அதை கொடுக்க மாட்டேன். யாரையும் கொடுக்காதன்னு சொல்ல மாட்டேன், வச்சுப்பேன். ஏன்னா இது வந்து ரிவைவ் ஆகி பவுன்ஸ் ஆகும்னு எனக்கு தெரியும். ஸோ நான் அதை வச்சுன்னு இருப்பேன். மேபி ஒரு வருஷம் லாஸ் ஆகி, ஒரு குவார்ட்டர் லாஸ் ஆகி, இன்னொரு குவார்ட்டரில் ப்ராஃபிட் பண்ணி ரெண்டுத்தையும் ஆவரேஜ் பண்ணுறது தான் இது மாதிரி வரும். ஸோ ஒரு குவார்ட்டர் ரெண்டு குவார்ட்டர் புவர் பர்ஃபார்மன்ஸுக்காக நான் இதை வந்து கொடுக்க மாட்டேன். நைன் ஹண்ட்ரட் சிக்ஸ் செவன் ஃபிஃப்டிக்கு போயிடுச்சு, ஆனால் ஃபிஃப்டீன் டைம்ஸ் ஏர்னிங்ஸ் தான் மார்க்கெட் கொடுக்குதுன்னா இன்னும் எக்ஸ்ட்ராவாக கன்சிடர் பண்ணுவேன். ஏன்னா வந்து நான் வந்து ஸ்டாக்கை பார்க்கல, எனக்கு ஸ்டாக் மேலே காதல் கிடையாது, எனக்கு அந்த அண்டர்லைங் பிஸ்னஸ் மேலே காதல். நான் உங்கள்கிட்ட பல தடவை நான் சொன்ன மாதிரி நான் ரெஸ்பெக்ட் பண்ணுற டாடா குடும்பத்தில் இருக்க ஸ்டாக்கே நீங்கள் வாங்காதீங்கன்னு சொல்ல நானும் கன்சிடர் பண்ணது கிடையாது.
பல வருஷம் நான் ட்ரெண்ட் வாங்கினது கிடையாது. நான் பல வருஷம் டாடா கன்சியூமர் வாங்கினது கிடையாது, டாடா பவர் வாங்கினது கிடையாது.
ம்
ஏன்னா பிஸ்னஸ் is two costly.
ம்
அதே மாதிரி நீங்கள் வேல்யூவை ரொம்ப காஸ்ட்லியாக ஏற்றிட்டீங்கன்னா நான் கன்சிடர் பண்ண மாட்டேன்.
ம் ம்.
டூ ஃபிஃப்டியில் நீங்கள் கேட்டீங்க, அட் செவன் ஃபிஃப்டி அது ரொம்ப சீப்பாக இருக்குன்னா டெஃபினட்டாக கன்சிடர்.
ம்
இதில் என்ன சந்தேகம் இருக்குது?
சரி, இதுலேயே ஒரு ஃபாலோ அப் வருது. நான் இப்போ என்ன கேட்குறேன்னா, என்கிட்ட இப்போ ஃபெடரல் பேங்க் இருக்குது, அதை நான் விற்றுட்டு இப்போ சவுத் இந்தியன் பேங்க்ல இல்லைனா டாக்டர் ரெட்டியில் இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படின்னா?
இது வந்து உங்கள்கிட்ட எவ்வளோ பணம் இருக்குன்னு பொறுத்து இருக்குது.
ம்
என்கிட்ட பணம் இல்லை, எனக்கு ஆனால் ஃபெடரல் பேங்க்கில் ஒரு பெரிய பொசிஷன் இருக்குது, அண்ட் பட் என்னால் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு பணம் இல்லைன்னா நீங்கள் வந்து டெஃபினட்டாக இன்றைக்கி வேல்யூ ரிலேட்டிவ் வேல்யூவேஷன்ஸ் பார்த்து டாக்டர் ஃபெடரல் பேங்க்கை கன்சிடர் பண்ண நெகட்டிவாக கன்சிடர் பண்ணி நீங்கள் வந்து டாக்டர் ரெட்டி வாங்கலாம், ஒன்லி ஆன் வேல்யூவேஷன்ஸ்.
ம் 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 ம். ம்.
பட் இப்போ அங்கே மணியன் வந்திருக்காரு.
ம்
இப்போ it's already two times book.
ம்
அது அடுத்த அஞ்சு வருஷத்தில் சூப்பராக பண்ணி அது நானூறுக்கு போச்சுன்னா நீ சொன்னியான்னு சொல்லக்கூடாது. இன்றைக்கி இருக்கிற வேல்யூவேஷனில் ஃபெடரல் பேங்க் ரொம்ப காஸ்ட்லி, இது ரொம்ப சீப்பு.
ம் ம் ம்
என்கிட்ட இருக்கிற பணம் என்கிட்ட இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு இல்லை, இதை எடுத்து இங்கே போடலாமான்னு கேட்டால் போடலாம்.
ம் சரி.
இதுதான் second condition for selling consider considering negatively.
ம் இது தமிழில் சொல்லுங்கள் எல்லாத்தையும்.
I don't have money to invest. என்கிட்ட இது நெகட்டிவாக கன்சிடர் பண்ணுறதுக்கு நெகட்டிவ் ரெண்டாவது கண்டிஷன் இது.
ரெண்டாவது வாய்ப்பு, ரெண்டாவது கனெக்ஷன்.
என்கிட்ட காசு இல்லை, ஒரு ஸ்டாக் ரொம்ப வேல்யூவில் இருக்குது, ஒரு ஸ்டாக் வேல்யூவில் இல்லை.
ம் ம் ம்
நீங்கள் ஹிந்துஸ்தான் யூனிலிவர் வச்சுருந்தா கூட விற்றுட்டு இதை டெஃபினட்டாக பண்ணிவிடுங்கன்னுவேன். நெஸ்லே இருந்தால் கண்ண முடின்னு பண்ணிவிடுங்கன்பேன்.
ம்
அதே மாதிரி உங்கள்கிட்ட பணம் இல்லை, but you want to maximise ரிசல்ட்னா இதை கன் எக்ஸிட் கன்சிடர் பண்ணி இதை நீங்கள் பாசிட்டிவாக கன்சிடர் பண்ணுறது தப்பே கிடையாது.
ஸோ டிமார்ட் இருந்தாலும் அதையும் விற்றுட்டு இது பண்ணுங்க.
டெஃபினட்டாக டிமார்ட்னா முதல்ல அதை கொடுத்துட்டு டி இதை எல்லாம் ட்ரெண்ட்டும் உன்கிட்ட காசு இல்லைன்னா
பேஜ் இண்டஸ்ட்ரீஸ், ம் ரெண்ட்டு காசு இல்லை, அதான் அவர் சொல்றாரு. சரிங்களா? காசு எடுத்துட்டு நான் இதை பண்ணுறேன்னு சொன்னீங்கன்னா
இதுவும் போச்சேன்னு உங்களுக்கு தோணும்.
கரெக்ட்
காசு இல்லை, இந்த இதில் எது பெட்டர்னா இதுதான் பெட்டர்.
கரெக்ட். இப்போ ஸ்டாக்ஸ் பற்றி பேசும்போது ஏன் வந்து நீங்கள் வந்து ஸ்மால் கேப்பு மீடியம் கேப்லாம் தொட மாட்டேங்கிறீங்கன்னு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
இந்த ஸ்மால் கேப் மீடியம் கேப்லாம் ஓனரை பற்றி நம்மளுக்கு தெரியவே தெரியாது.
ம்
எவ்வளோ நீங்கள் ரிசர்ச் பண்ணாலும் பர்சனலாக உங்களுக்கு தெரியலன்னா இந்த ஓனரை தெரியாது.
ம் ம்
ஓனரை தெரியாமல் நீங்கள் ஸ்டாக்கில் போட்டால் கணம் பண்ணுவீங்க.
ம் ம்
என் கேஸ் எனக்கே ரெண்டு மூணு இன்சிடென்ட் நடந்திருக்கு, அது உனக்கு தெரியும்.
ம்
ஸோ அந்த ரெண்டு மூணு ஒன்றுத்தில் ஜஸ்ட் ஒன்றால் எஸ்கேப் ஆனேன்.
ம்
என் tendency to sit on it.
ம்
But உனக்கு ஏதோ தோணி என்னை கழுத்து தழுவி ஒரு sixty seventy percent of the holding நிற்க வச்சுட்டு அதை.
ம்
அப்போ ஆனால் இன்னைக்கு நீ பண்ண மாட்டாத, அன்னைக்கு வந்து நீ பண்ணிட்ட.
ம் ஆமாம்
ஏன்னா you are very young.
ஆமாம்
போட்டு என்னை படுங்கி பிடுங்கி பண்ணிட்ட, ஒழியறதுன்னு நான் பண்ணேன் அதை. But even then thirty percent was still இருக்குன்ட்டு அதில். பட் அந்த நான் ரொம்ப சீப்பாக வாங்கி அந்த செவன்ட்டி பர்சன்ட் விற்றதில் காசு பண்ணிட்டேன். இன்ஃபேக்ட் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒருத்தர் அவரோட பொண்ணு கல்யாணத்தை அந்த ஸ்டாக்கில் பண்ணார். நான் ப்ரைவேட்டாக பண்ணிட்டு இருந்தபோது என்னோடய க்ளோஸ் ரிலேட்டிவ் இதை ரெக்கமெண்ட் பண்ணி ஒரு ஐயாயிரம் ஷேரை நான் வாங்கி கொடுத்து பீக்கில் விற்று அவர் பொண்ணு கல்யாணமே ஆச்சுது. But I learnt a lesson. அது சின்டெக்ஸ் நான் பத்து ரூபாய்க்கு வாங்கி தொண்ணூறுரூவாய்க்கு விற்றேன், அதை இருபது ரூபாய்க்கு வாங்கி தொண்ணூறுரூவாய்க்கு விற்றேன். அது அது வந்து நீ தான் தொண்ணூறுரூவாய்க்கு விற்க வச்ச, நான் தொண்ணூறுரூவாயில் இன்னும் போகும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
ம்
அண்ட் அவங்க ஒழுங்காக நடத்திருந்தா அது போயிருக்கும்.
ஆனால் நான் ஒன்றும் அவர் திருப்பி திருப்பி அதை சொல்லலை. நான் ஒன்றும் அப்படியே எனக்கு அப்படியே பயங்கர அனாலிசிஸ் பண்ணிலாம் நான் ஒன்றும் அவர்கிட்ட அதை விற்க சொல்லலை, ப்ராஃபிட்டுன்னு விற்க சொன்னேன். ஸோ உடனே நினச்சிக்காதீங்க தம்பி ஏதோ பெருசாக டிஸ்கவர் பண்ணணும்னா ஒன்றும் கிடையாது. எங்கள் அண்ணா வந்து அவர் அடிப்பட்டதுனால அந்த அடியை இப்படி வாங்கினதுனால திருப்பி திருப்பி சொல்றாரு, நீ சொன்ன நீ சொன்னேன்னு. ஆனால் wasn't because of any extraordinary நான் ஒன்றும் அனாலிசிஸ்லாம் பண்ணி சொல்றாரு. ஹாப்பிடு அன்றைக்கி நான் அவர் மேலே லீன் பண்ணேன் வித்துரு வித்துருன்னு அது பண்ணார். அது தப்பிச்சதை வந்து அவர் சந்தோஷப்பட்டுக்கிறார். ஆனால் don't imagine நான் வந்து ஒரே பயங்கரமாக அனலைஸ் பண்ணேன்னு நினச்சிக்காது.
But actually it was a stock to hold, because அவங்க வந்து பண்ணுற தப்பெல்லாம் பண்ணாமல் இருந்திருந்தாங்கன்னா, ப்ரமோட்டர் ஒழுங்கான நடந்தால் இன்றைக்கி அந்த ஷேர் ஆயிரம் ரூபாய்க்கு வரும்.
எஸ்,
அதான் வந்து பைத்தியக்காரன் மாதிரி பிஸ்னஸ் பண்ண தெரியாமல் பண்ணி வெளில டைவர்ட் பண்ணி ஒரு பிளெயினை வாங்கி அதுக்கப்புறமா அன்று ஃபஸ்ட்டு அவங்க ஆரம்பிச்சது டெக்ஸ்டைல் பிஸ்னஸ். அதுலேருந்து சின்டெக்ஸ் பிளாஸ்டிக் சூப்பராக போயிட்டான். இன்னும் காசு போட்டு இன்னொரு மில்ல ஆரம்பித்து வெளிநாட்டில் கடன் வாங்கி ருப்பி டிப்ரிஷியேட் ஆகி கம்ப்ளீட்டாக போச்சு பணம். அதை ரிலையன்ஸ் ஃப்ரீயாக வாங்கிட்டு போயிட்டான்.
கரெக்ட். ஸோ அதேமாரி இப்போ நியூஸில் வந்துட்டு இருக்கு இந்த ஆம்டெக் குரூப், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இது ரெண்டாவது கேள்வி.
ம்
இது வந்து அரவிந்த் தாம்னு நினைக்கிறேன் அவர் ஓனர் பேர்.
ஆமாம்.
கரெக்ட், ஆம்டெக்.
ஆ ம்
ஆமாம், அரவிந்த் தாம் தான். ஒரு காலத்தில் இவர் தான் பிக்கஸ்ட்டு ஆட்டோ இண்ட ஆட்டோ இண்டஸ்ட்ரி சூப்பர், அப்படியே ஆட்டோ இண்டஸ்ட்ரி அப்படின்னு போட்டார்.
ம் ம் ம்
போட்டு ஒரு முப்பதாயிரம் கோடி கடன் வாங்கினார்.
ம்
ஸோ இது வந்து பயங்கரமாக வந்து ஆம்டெக் குரூப்புன்னு பேர். அதில் நிறைய கம்பெனி இருந்தது.
ஃபேமஸ்.
வெரி ஃபேமஸ் கம்பெனி இது. ஆம்டெக் ஃபோர்ஜிங்லாம் பெருசாக பெரிய லெவலில் இருந்தது. இன்றைக்கி வந்து ஒரு முப்பதாயிரம் கோடி காணும். இவர் என்ன பண்ணார், ஒரு ஐநூறு அன்லிஸ்டட் கம்பெனி ரெடி பண்ணி முப்பதாயிரம் கோடி அடிச்சிட்டார். இந்த முப்பதாயிரம் கோடியை எடுத்து அவர் என்ன பண்ணார், எல்லாத்தையும் தூக்கி ரியல் எஸ்டேட்டில் போட்டார். அதுக்கப்புறம் என்ன பண்ணார், கொஞ்சம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் போட்டார். இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் போச்சு, ரியல் எஸ்டேட்டும் போச்சு. ஸோ டோட்டல் லாஸ் ஆகி கம்பெனி போயிடுச்சு.
இப்போ இடி வந்து
அவங்களோட நியூ டைம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னு ஒரு கம்பெனியும் டைவர்ட் பண்ணி வாங்கினார். அதுக்கப்புறம் ரியல் எஸ்டேட்டு ஒரு ஐயாயிரம் கோடி வாங்கினார், இடி கேஸ் போட்டு. இவங்க என்ன பண்ணாங்கன்னா மெட்டலிஸ்ட் ஃபோர்ஜிங் இது மாதிரி கம்பெனியெல்லாம் வந்து கிரெடிட் ஃபெசிலிட்டிஸ் வாங்கி அந்த பணத்தை டைவர்ட் பண்ணி இந்த ரெண்டு கம்பெனியை வாங்குறதுலேயும் பணத்தை போட்டு காலி ஆயிட்டார். இதே தப்பை தான் இவரும் பண்ணார். நம்ம சத்தியம் வந்து மைத்தாஸ் இன்ஃப்ராங்கிற பேரில் இதை பண்ணார். சத்தியமும் போச்சு, மைத்தாஸ் இன்ஃப்ராவும் போச்சு. சத்தியம் ரெண்டு ரூபாய்க்கு வந்து அந்த கம்பெனியை ட இவங்க டெக் மஹிந்திரா வாங்கினாங்க. ஸோ இதை வந்து ஒரு மணி ட்ரெயில் இருக்குது, அதை நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணேன். பட் இதெல்லாம் நம்மளால் அரவிந்த் தாமு இது மாதிரி பண்ணுவாருன்னு சத்தியமாக யாரும் நினச்சே பார்த்துருக்க மாட்டாங்க. உங்களுக்கு ஆம்டெக் ஹிஸ்ட்ரியாக இருந்தால்.
கரெக்ட்.
ஸோ அதை வந்து நம்ம கண்டுக்காமல் இருக்கிறதே பெட்டர்.
இது ஏன் இதுலேருந்து பாடம் என்னது? ஆனால் ஆம்டெக்லேருந்து சத்ய சிட்டெக்ஸ்லேருந்து என்ன பாடம் வந்து வருது?
ப்ரமோட்டர் தான் ப்ராப்ளம்.
இது பெரிய கம்பெனி இருந்தாலும் ப்ராப்ளம், சின்ன கம்பெனி இருந்தாலும்.
தென் சின்ன கம்பெனியாக இருந்தாலும் ப்ராப்ளம் ப்ரமோட்டர்.
ஆமாம், இதான் நம்ம வந்து ஏன் அதானி பற்றி இப்போ.
அதனால தான் நான் அதானி பக்கம். அதானி ரைட்டாக தப்பான்னு எனக்கு தெரியாது, பட் எனக்கு நம்பிக்கை இல்லை.
கரெக்ட். ஏன் நம்ம ரொம்ப சின்ன பணம் வச்சுட்டு இருக்கோம்.
என்கிட்ட இருக்கிறது சில்லற காசு, இதை எடுத்து நான் அதில் போட்டு ரிஸ்க் எடுக்கிறேன்.
ஆமாம்
போயிடுச்சுன்னா I can't afford to lose.
ஆமாம்
நான் என்னால் தொலைக்க முடிகிற பணத்தை தான் போடுறேன். எனக்கு அது சேஃபாக இருக்கா நான் போடுவேன். இதனால் எனக்கு ரிட்டர்ன் ஜாஸ்தியாக வந்தேன் ரிட்டர்ன் ஜாஸ்தியாக வந்து வரணும்லாம் எனக்கு ஆசையே கிடையாது. எனக்கு பத்து பர்சன்ட் ரிட்டர்ன் வந்தால் போதும்.
ஆமாம்
அது எனக்கு இது நான் பண்ணுற ஸ்ட்ராட்டஜியில் எனக்கு பத்து பன்னெண்டு பர்சன்ட் ரிட்டர்ன் வரும். சம்டைம்ஸ் ஜாஸ்தியாக வரும். அது என் கண்ட்ரோலில் இல்லை. என் கண்ட்ரோலில் இருக்கிறத மட்டும்தான் நான் பார்ப்பேன். என் கண்ட்ரோலில் இல்லையா விட்டு போயிட்டே இருப்பேன். நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, நான் என் ஸ்டாக் கீழே விழுந்தால் பேச மாட்டேன். என் ஸ்டாக் கீழே விழுந்தால் டெஃபினட்டாக பேசுவேன், இன்னும் ஜாஸ்தி கன்சிடர் பண்ணுவேன். ஏன்னா நூறுரூவாவில் ஒரு ஸ்டாக்கை வாங்கிட்டு ஐம்பது ரூபாவில் போச்சுன்னா இன்னும் கன்சிடர் பண்ணுன்னு தைரியமாக சொல்லுவேன். ரெண்டாவது, நான் சொல்லாத ஸ்டாக் ஓவராக ஏறிடுச்சுன்னா நான் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன் ஏன் ஏறி இருக்குன்னு. இப்போ டிமார்ட்டு ப்ரமோட்டர், பிரில்லியன்ட் ப்ரமோட்டர். இப்போ கூட இந்தியா சிமெண்ட்ஸை வாங்கி விற்று காசு பண்ணார் அவர். நானும் இந்தியா சிமெண்ட்ஸ் வச்சுருந்தேன். அவர் இந்தியா சிமெண்ட்ஸை வாங்கி கரெக்டாக அவருக்கு இன்சைடு தெரியும் அந்த இந்தியா சிமெண்ட்ஸ் ப்ராப்ளமில் இருக்காருன்னு. டுவெண்ட்டி பர்சன்ட்டை வாங்கி கரெக்டான ரேட்டில் இவருக்கு விற்றுட்டார் குமாரமங்கலம் பிர்லாவுக்கு. இப்போ எனக்கு குமாரமங்கலம் பிர்லாவை தெரியாது, இது இன்சைடர் ட்ரேடர்லாம் தெரியாது. பட் டெஃபினட்டாக குமாரமங்கலம் பிர்லாவும் அதானியும் இந்த ஸ்டாக்குக்கு சண்டை போடுவாங்கன்னு அவருக்கு தெரியும். அதனால அவர் வாங்கி குமார் விற்றுட்டார். ஸோ அது மாதிரி ஆள் அவரோட அந்த ப்ரைஸிங் தான் ப்ராப்ளம் இந்த பிஸ்னஸில். ஃபிஃப்டீன் டைம்ஸ் ஏர்னிங்ஸ் இருந்தால் நான் த ராகேஷ் தமானியோட டிமார்ட் வாங்குவேன். பட் இந்த ரேட்டில் என்னால் வாங்க முடியாது. ப்ரமோட்டரை தெரிஞ்சும் நான் வாங்கலை. நான் தைரியமாக தங்கமயில் ஏன்னு சொல்கிறேன்னா, தங்கமயில் ரமேஷ் எனக்கு பர்சனலாக தெரியும். ஒரு இருபத்தஞ்சு வாட்டி அவரை நேராக பார்த்துருக்கேன், பேசியிருக்கேன், இன்ட்ராக்ட் பண்ணியிருக்கேன். அவங்களோட பிரதர்ஸ் சில்ட்ரனோட தான் இன்ட்ராக்ட் பண்ணியிருக்கேன். அதனால அவங்க திருட மாட்டாங்கன்னு ஒரு நம்பிக்கை. திருட நிச்சயமாக மாட்டார் அவர். அது மேலே எனக்கு ஒரு நம்பிக்கை, அதனால நான் சொல்கிறேன். இல்லாட்டா நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா அண்ட் இப்போ இருக்கிற நான் பொசிஷனில் ஒரு இருபது லட்சம் பேர் ஃபேஸ்புக்கையும் இதையும் சேர்த்து இருபது லட்சம் பேர் ஃபாலோ பண்ணுறீங்க. நான் ஒரு டப்பி ஸ்டாக்கு இன்னைக்கு சொன்னேன்னா அது இருபது ரூபா என்னால் விலையேற்ற முடியும்.
கரெக்ட்.
நான் இன்றைக்கே வாங்கி இருபது ரூபா ஜாஸ்திக்கு விற்று காசு பண்ணலாம்.
நிறைய பேர் பண்ணுறாங்க அது.
பட் நிறைய பேர் பண்ணுறாங்க, நான் பண்ணவே மாட்டேன்.
ஏன் ரீசெண்டாக வந்து யூஎஸ்ல ஒரு சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர், நிறைய சின்ன பசங்க ஜென்சி நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க, அந்த பால் பையன், அவன் இந்த மாரி தான் ஒரு பிட்காயினை தூக்கி கிரிப்டோவை தூக்கி பம்ப் பண்ணி பணம் அடிச்சிருக்கான்.
ஏன்
அவன் இப்போ காணாமல் ஓடின்னு இருக்கான் எஸ்இசி கிட்டேருந்து.
இங்கே பிரைட்டன் கார்ப் அப்படிங்கிற ஒரு கம்பெனியை எப்ளம் ஒரு பெரிய ஸ்பெஷலிஸ்டே அதை பண்ணார். இப்போ நான் என்னோடய ஃபிலாசபி, எங்கள் அப்பா சொல்லி கொடுத்த ஃபிலாசபி, நம்ம வறட்சியும் ஒன்றும் எடுத்துன்னு போக போகிறதில்ல, போகிறச்சியும் ஒன்றும் எடுத்துன்னு போக போகிறதில்ல. இந்த உலகத்தில் நம்ம ஆட போகிறோம், அவ்வளோதான்.
கரெக்ட்.
நம்மளுக்கு வேணுங்கிறது நாலு ஷர்ட்டு பேண்ட்டு, நாலு ஷர்ட்டு ஷர்ட்டு, நாலு பேண்ட்டு, ஜெட்டி, பனியன், மூணு ரெண்டு வேளை தான் சாப்பிடுவேன்னா ரெண்டு வேளை சாப்பாடு, இருக்கிறதுக்கு வீடு, அது எனக்கு இருக்குது.
கரெக்ட்.
அதுக்கு மேலே எனக்கு எந்த இன்ட்ரெஸ்ட்டும் கிடையாது. வந்தாலும் சரி வராட்டாலும் சரி, எனக்கு தெரிஞ்சது என் ஸ்கில்லை நான் டெஸ்ட் பண்ணி பார்க்குறேன். இந்த கேமில் என் ஸ்கில்லை டெஸ்ட் பண்ணி பார்க்குறேன். ஒர்க் அவுட் ஆச்சுன்னா வெரி குட்டு, ஒர்க் அவுட் ஆகலையா so bad, no problem.
No problem.
அதனால தான் இந்த சேனலில் நான் எந்த அட்வர்டைஸ்மெண்ட்டும் போடுறது கிடையாது.
அப்புறம் நீங்கள் வாங்குங்க, இங்கே வாங்குங்க, எப்படி வாங்குங்க நாங்கள் சொல்கிறதும் கிடையாது. நாங்கள் என்ன பண்ணுறோம், நாங்கள் என்ன பார்க்குறோம்னு உட்காந்து உங்களுக்கு எஜுகேஷனாக சொல்கிறோம். அதுக்கப்புறம் நீங்கள் அந்த இன்ஃபர்மேஷன் வச்சு உங்களுக்கு என்ன புரிஞ்சுது, நீங்கள் கரெக்டாக உங்களுக்கு என்ன தெரியுதோ நீங்கள் செய்யணும்.
அண்ட் இந்த யூடியூப்லேன்னு வந்ததில் எங்கள் டீமில் இன்றைக்கி இரநூறு பேருக்கு மேலே வேலை செய்கிறாங்க.
ஆமாம்
முக்கால்வாசி பணம் it goes back to them, அவ்வளோதான்,
ஆமாம், அதுதான் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுலேருந்து எங்களுக்கு ஒன்றும் கிடையாது.
கிடையாது. அடுத்தது கோல்டு விழுவுன்னே விழுந்தது.
இல்லை, ஒன்று மாத்திரம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். ஏன்னா அது ஹிந்தி சேனல் சொன்னீங்க. இந்த கோல்டு இடிஎஃப்ல வந்து நிறைய விதம் இருக்குது. ஏன்னா நிறைய மக்கள் இது கேட்குறாங்க. ஹிந்தியில் சொன்னால் தான் பார்க்க மாட்டாங்க, தமிழில் இதை சொல்லிடுங்க. கோல்டு இடிஎஃப் நிறைய இருக்குது. இந்த இடிஎஃப் இந்த இடிஎஃப் நீங்கள் எப்படி இவாலுவேட் பண்ணுவீங்க? கோ இவாலுவேட் பண்ணும்போது இடிஎஃப் எல்லாம்.
கோல்டு இடிஎஃப் வந்து ஒரே ஒரு கண்டிஷன் தான், ட்ராக்கிங் எரர். பட் இப்போ நீங்கள் ட்ராக்கிங் எரர் சரியாக வராது. ஏன்னா ஜூலையில் ஒரு பெரிய ஃபால் இருந்தது, அதனால they have to take an inventory loss. அதனால ட்ராக்கிங் வயர் ஹே வயராக இருக்கும். ஜான்வரி மார்ச் ரெண்டு குவார்ட்டர் முடிஞ்ச அப்புறம் பிப்ரவரி மாதத்துலேருந்து அது மாதிரி கரெக்டாக ஆகிடும். அப்போ யாரோட ட்ராக்கிங் எரர் இருக்கிறதுலே கம்மியாக இருக்கோ அதை நீங்கள் கன்சிடர் பண்ணிக்கோங்க. எதை கன்சிடர் வேணால் பண்ணிக்கலாம்.
ஆமாம், ட்ராக்கிங் எரர் எதுக்காக வருது?
ஏன்னா எக்ஸாக்டாக ஃபாலோ பண்ண முடியாது. இப்போ நம்ம டேக்ஸு சொன்னோம், அண்ட் அதுக்கப்புறம் அதை ஃபிசிக்கலாக வாங்கி ஸ்டோர் பண்ணணும், இன்சூரன்ஸ் கட்டணும், புரோக்கர் கமிஷன் கொடுக்கணும், அதெல்லாம் யார் கொடுப்பாங்க?
ம் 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 சரி. அப்புறம் இந்த சென்ட்ரல் பேங்க்ல நீங்கள் சொன்னீங்களே கோல்டு என்ன பண்ணுது?
கோல்டு வந்து இன்னைக்கு ப்ளூம்பர்கில் ஒரு இன்டர்வியூ பார்த்தேன்.
ம்
அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சைனா திரும்பி செப்டம்பர்லேருந்து கோல்டு வாங்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு.
ம்
இப்போ கீழே விழுந்ததுன்னா கோல்டை டெஃபினட்டாக சைனா ரஷ்யா ப்ராப்பப் பண்ணுவாங்க.
ம்
So down side six thousand five ஹண்ட்ரட்னு வச்சுக்கோங்க. வரும்னு நான் சொல்லலை, Down side possibility six thousand five hundred, upper side three thousand dollars சொல்கிறாங்க.
ம்
Three thousand dollars next twelve to eighteen மந்த்ஸில் வரும்.
ம்
த்ரீ தௌசண்ட் டாலர்ஸ்னால் இங்கேருந்து மினிமம் ஃபிஃப்டீன் பர்சன்ட் ப்ளஸ் ரூபா அதுக்குள்ளே இன்னொரு ஐம்பது காசு அறுபது காசு விழும். ரெண்டும் சேர்த்து கோல்டை எட்டாயிரத்தி ஐநூறு ப்ளஸ் டேக்ஸு கொண்டு போய் விடும்.
ம்
இது வந்து இன்னைக்கு கோல்ட்மன் சாக்ஸு ப்ளூம்பர்கில் ஒரு இன்டர்வியூவே வந்திருக்கு. நீங்களும் சர்ச் பண்ணி பார்த்தா தெரியும்.
ம் இப்போ கடைசி கேள்வி. இப்போ வந்து இந்த உலகம் இருக்க நிலைமை, எக்கானமி இருக்க நிலைமை, இந்த ஏஐ எல்லாம் போட்டு பார்த்து இப்போ வந்து ப பன்னெண்டாம் கிளாஸ் படிச்சுட்டு நான் வெளில வரேன்னா எங்கே எனக்கு ஃப்யூச்சர்? நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க?
நான் இப்போ இப்போ என் நெவ்யூ படிச்சுட்டு வந்தான், ரைட்டா?
என்ன அட்வைஸ் கொடுப்பீங்க? ம் ம்
என் நெவ்யூ சாஸ்வத் வந்து நான் இந்த சேனல் நடத்தும் போது தான் படித்து பாஸ் பண்ணி வெளில வந்தான்.
ம் அவன் தான் அந்த சேனலே ஸ்டார்ட் பண்ண சொன்னான்,
அவன் தான் இந்த சேனலுக்கு எனக்கு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஐடியா கொடுத்தான். எட்டு ஒம்பது ரொம்ப எட்டு வயசு ஒம்பது வயசு இருக்கிறச்ச ஐடியா கொடுத்தா.
சின்ன பையனாக இருக்கும்போது.
நான் ரொம்ப லேட்டாக தான் ஆரம்பித்தேன். வெளில எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிட்டு தான் ஆரம்பித்தேன். அதுக்குள்ளே it was six இப்போ ஆரம்பிச்சு ஆறு வருஷம் ஆனது. அதுக்கு ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி அவன் சொல்லிட்டான். யூடியூப்னா என்னன்னு எனக்கு அவன் தான் இன்ட்ரடியூஸே பண்ணான். ஸோ அவன் வந்து என்ன, அவனை நான் என்ன சொன்னேன்னா, அவன் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கணும்னா, எனக்கு என்னென்னா நான் இன்ஜினியரிங் கம்ப்யூட்டர் சயின்ஸ்னு அமிச்சேன்னா இந்தியாவில் மெட்ராஸில் you would have learnt only the ஒரு கொஸ்டின் அஞ்சு வாட்டி பதில் சொல்லி ஸ்டாண்டர்டாக பண்ணி சி வந்து பாலகுருசாமின்னு கற்றுட்டு வெளில வந்திருப்பான். ஏன்னா ஐஐடிக்கெலாம் போகிற அளவுக்கு அவனுக்கு அவ்வளோ ஹார்டாக ஒர்க் பண்ண முடியுமான்னு எங்களுக்கு எனக்கு ரொம்ப டவுட். ஏன்னா it's very competitive.
ஆமாம்,
ஸோ நான் என்ன பண்ணேன்னா பேசிக்ஸ் ஏதாவது ஒரு சப்ஜெக்டை டெப்த்தாக படின்னு சொன்னேன். அப்போ வந்து சாய்ஸ் பிகாமுக்கும் எக்கனாமிக்ஸுக்கும் வந்தது. பிகாம் is finance. ஃபைனான்ஸுங்கிறது வேறு, எக்கனாமிக்ஸுங்கிறது வேறு. ஃபைனான்ஸ்னால் கணக்கு எப்படி பார்க்கறது, ஒரு கம்பெனியில் ஃபைனான்ஸ் எப்படி மூவ் ஆகும்னு பார்க்குறது, ஒரு என்டிட்டிக்குள்ளே ஃபைன் கம்ப பணம் எப்படி மூவ் ஆகுங்கிறது. எக்கனாமிக்ஸ் வந்து பணம் தான் என்னன்னு சொல்கிறது. ஸோ எக்கனாமிக்ஸ் மதர், ஃபைனான்ஸுங்கிறது அக்கௌண்டிங். ஸோ டெலிபரேட்டாக அவனை எக்கனாமிக்ஸ் புஷ் பண்ணேன். நார்மலாக எக்கனாமிக்ஸில் பிஏ எக்கனாமிக்ஸ் படித்தா இந்தியாவில் வேல்யூவே கிடையாது, நம்ம மதிக்கிறது கிடையாது. இருந்தாலும் அவனை பிஏ எக்கனாமிக்ஸ் படின்னு சொன்னேன். Because fundamentals ஏன் புரிஞ்சுக்கணும். அதோட மைனர் அவன் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்தான். Major economics, minor computer science. Since he like economics after that அவன் வெளிநாட்டில் போய் இன்னும் எக்கனாமிக்ஸ் படிக்கிறான். He is not studying finance, he is not studying markets, he is understanding fundamentals in economics. What he wants to do after that அவன் சாய்ஸ். பட் எங்களுக்கு எனக்கு என்ன லக்ஸரி இருந்ததுன்னா, அவன் அடுத்த நாளே போய் வேலைக்கு சேர்ந்து சம்பாதிக்கணுங்கிற ப்ரெஷர் கிடையாது.
நிலைமை இல்லை.
Because of his grandfather. அவன் வந்து இப்போ
ஸோ அதுமாரி நிலைமை இருந்தால் என்ன என்ன படிக்கணும்?
எது
இப்போ நான் போய் படிச்சுட்டு போய் நான் குடும்பத்துக்கு நான் வேலை செய்யணும், அவாக்கு நான் ஏர்ன் பண்ணணும்னா நீ என்னத்தை படிக்கணும்?
இன்னைக்கு இன்னைக்கு இப்போ Data science and Python.
ம் நீங்கள் என்ன ரெக்கமெண்ட் பண்ணுவீங்க? So அதான்
அது டிகிரி வேணும்னு அவசியமே கிடையாது.
சரி. ஆனால் அதுக்கு உடனே காலேஜ் பண்ணாதீங்க, நாங்கள் அட்வைஸ் பண்ணல.
பிஎஸ்சி படிச்சுட்டு நீங்கள் ஆமாம் பிஎஸ்சி முடிச்சுட்டு பைத்தான் அண்ட் டேட்டா சயின்ஸ் படிச்சீங்கன்னா நீங்கள் நல்லா சம்மந்தம்.
அம்மா அப்பா சொல்கிறத முதல்ல கேளுங்க. ரெண்டுத்தையும் சேர்ந்து பண்ணலாம். அதான் ஆனந்த் சார் சொல்கிறது.
பிஎஸ்சி படிச்சுக்கிட்டே பண்ணலாம்.
ஆமாம்,
இல்லாட்டா B C A, B bachelor of computer applications. நீங்கள் வேலைக்கு போகணும், சாஃப்ட்வேர் போகணுன்னா பிஎஸ்சி படிக்காதீங்க, பிசிஏ படிங்க. அதுலேயே பைக்கா பைத்தான் அண்ட் டேட்டா சயின்சஸ் சைடில் படிங்க. எம்சிஏ கரஸில் படிச்சுட்டே வேலைக்கு போகணும்.
கரெக்ட். அண்ட் இப்போ நீங்கள் இதுமாரி வேலை பண்ணிட்டு இருக்கீங்க.
பட் இது லைஃப் லாங் போகாது. Every three years you will change.
ஆமாம்,
அடுத்த பைத்தானுக்கு நீங்கள் தாவணும்.
கரெக்ட். அண்ட் இப்போ நீங்கள் அப்ஸ்கில் பண்ணணும், என்ன பண்ணணும்னு தேடுறீங்கன்னா பைத்தான் இந்த அண்ணா சொன்னதும் நீங்கள் பண்ணலாம்.
எங்களுக்கு ஒரு உதவி செய்யணும். எங்களுக்கு பைசா போல்தா ஹேன்னு ஒரு ஹிந்தி சேனல் இருக்குது. அந்த ஹிந்தி சேனலில் உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஹிந்தி தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள், அவங்கள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. நீங்கள் பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டலைன்னா ஒரு ஒரு வாட்டி நாங்கள் வீடியோ போடுறச்ச உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வராது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.